ஹாய் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2024 ரிலீஸ் ஆன த பீ கீப்பர் என்ற ஒரு முறையான ஆக்ஷன் த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். நம்ம எல்லாரோட ஃபேவரட் ஆக்டரான ஜேசன் ஸ்டாத்தம் தான் இந்த படத்துல அண்ணல் பறக்க ஆக்ஷன் பண்ணிருக்காரு. படத்தோட கதை என்னன்னா, எப்பவுமே ராவான ரத்த கொதிப்போட சுத்திட்டு இருக்க ஹீரோ இருந்தாலும் யார் வம்பு தும்புக்கும் போகாம தா உண்டு தன்னோட வேலை உண்டுன்னு பீஸ்ஃபுல்லான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஹீரோட வாழ்க்கையில அவரோட நிம்மதியையும் மனசையும் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தேவையில்லாம சில தற்கூரிங்க ஒரு சில்மிஷம் பண்ணிடுறானுங்க. சில்மிஷம் பண்ணவனுங்களுக்கு என்னமோ அது ஒரு விளையாட்டு, ஆனா ஹீரோவோ இத பர்சனல் வெஞ்சன்ஸா எடுத்துக்கிறாரு. சோ இதுக்கப்புறமா அந்த சில்மிஷத்துல சம்பந்தப்பட்ட ஒவ்வொருத்தவங்களையும் அடியில இருந்து நுண்ணி வரைக்கும் ஆள் யார் யாருன்றதை கண்டுபிடிச்சு ஒவ்வொருத்தவங்களையா ஹீரோ சம்பவம் பண்ண ஹீரோவோட இந்த வெஞ்சன்ஸ் எவ்வளவு தூரம் போகும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை இப்பவே சொல்லிட்டேன்னா கதையில ஒரு பிடிப்பு இருக்காது. ஆனா ஒண்ணு, நம்ம கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க முடியாத லெவல்ல ஹீரோ சண்டை செய்யறாரு. வாங்களேன், ஆக்ஷன் ஹீரோவோட அதிரடியா படத்துக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா ஹார்னட்ஸ்ன்ற ஒரு பூச்சி இனம் ஒரு இடத்துல கூடு கட்டி இருக்கு. பொதுவா இந்த பூச்சிங்க தேனீகளுக்கு யமன் மாதிரி. இந்த பூச்சிங்களோட கூடு இருக்க இடத்துக்கு ஒரு ஆள் மாஸ்க போட்டுக்கிட்டு உள்ள வர அவர் தான் படத்தோட ஹீரோ. ஹீரோ ஒரு பீ கீப்பர், அதாவது தேனீக்கள் வளர்க்கறதுக்காகவே ஒரு செட்டப்பை ரெடி பண்ணி அதுல தேனீக்களை வளர்த்து அது மூலியமா தேன் எடுக்கிற ஆளு. ஹீரோவோட ப்ரொஃபஷனல்ல இந்த ஹார்னட்ஸ்ன்றது அனாவசியமான ஒண்ணு தானே, எங்க இது இருந்து நம்ம பொழப்ப கெடுத்துற போதுன்னு மாஸ்கெல்லாம் சோக்கா மாறிட்டு வந்து ஹீரோ ஹார்னட்ஸோட கூட்ட கொத்தா புடுங்கி ஒரு சாக்கு பையில போட்டுட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வந்ததும் அங்க ஒரு பாட்டிமாவை பாக்குறாரு. இந்த இடம் மொத்தமும் இந்த பாட்டிமாவோட தான். ஹீரோ பாட்டிமா கிட்ட இருந்து தான் இடத்த வாடகைக்கு வாங்கி இவர் தங்குறது தேனீக்களை வளர்க்கறதுன்னு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, ஹீரோவுக்கு பாட்டிமானா அப்படி ஒரு பிரியம். ஏன்னா சின்ன வயசுல இருந்து ஹீரோவை யாரும் அவ்வளவு கேர் எடுத்து பாத்துக்கிட்டது இல்ல. ஹீரோ பாட்டிமாவோட கொஞ்ச நாள் தங்கி இருந்தாலும் அந்த கொஞ்ச நாள் மொத்தமும் பாட்டிமா ஹீரோவை பெத்த பைய மாதிரி பாத்துக்கிறாங்க. இப்ப கூட பாருங்க, ஹீரோ கஷ்டப்பட்டு ஹார்னட்ஸை புடிச்சு எடுத்துட்டு வரத பார்த்த பாட்டிமா, இந்த உழ உழைக்கிறியப்பா, டைமுக்கு சாப்பிடுறியா இல்லையா, நீ பேசாம ஒண்ணு பண்ணு, இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு என்னோட வீட்டுக்கு வந்துரு, நீ நானும் சேர்ந்து சாப்பிடுவோம் சரியா அப்படின்னு பாட்டிமா அக்கறையா ஹீரோவை கூப்பிட, நீங்க கூப்பிட்டு வராமலா, கண்டிப்பா வந்துடுறேன்னு இங்க ஒரு பாய போட்ட ஹீரோ அடுத்து இவர் தங்கியிருக்க இடத்துக்கு போய் ஹார்னட்ஸை புடிச்சு சாக்கு பையில போட்டு எடுத்துட்டு வந்தாருல்ல, அந்த சாக்குக்குள்ள கரண்ட் ஷாக்கை கொடுத்து உள்ள இருந்தவனுங்க எல்லாரையும் கும்பலா மர்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹீரோ இவர் தேனி வளர்க்குற இடத்துக்கு போய் தேனிக்கெல்லாம் ஒழுங்கா இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு தேனை கலெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே இன்னொரு பக்கம் ஹீரோ கிட்ட ஒரு பாட்டிமா பேசினாங்கல்ல, அவங்க வீட்டுல உட்காந்து லேப்டாப் நோண்டிட்டு இருக்காங்க. அப்ப லேப்டாப்ல உங்களோட கம்ப்யூட்டர்ல வைரஸ் தாக்கிடுச்சு, உடனே ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர் போட்டாகணும், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு டிஸ்பிளேல ஒரு மெசேஜ் ஷோ ஆகுது. சரி பிரச்சனை முடிஞ்சா போதும்னு பாட்டிமாவும் நம்பி அந்த நம்பருக்கு கால் பண்ணா கடைசியில அது பாட்டிமா நினைச்ச மாதிரி சாஃப்ட்வேர் குரூப் இல்ல, ஊர் அடிச்சு உலையில வைக்கிற சோக்காளிங்க. இன்னும் டீடைல்டா சொல்லணும்னா ஸ்கேமர்ஸ். அதுவும் ஒருத்தவன் ரெண்டு பேர்லாம் ஸ்கேம் பண்ணல, ஒரு அடேங்கப்பா 50 பேர் குரூப்பே அந்த இடத்துல இருக்கு. ஒவ்வொருத்தவனுக்கு முன்னாலையும் கம்ப்யூட்டர், ஒவ்வொருத்தவன் பக்கத்துலயும் போனு, எல்லாருமே பாட்டிமா மாதிரியான ஆளுங்கள்ட்ட பேசிக்கிட்டு பிஸியாவே இருக்கானுங்க. இப்படி ஒரு கூட்டம்னு இருந்தாலே அதை மேய்க்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பான்ல, அதே மாதிரி இந்த கூட்டத்துக்கும் ஒருத்தன் இருக்கான். நம்ம சும்மா அவன் பேரை மேனேஜர்னு வச்சுப்போமே. பாட்டிமா கிட்ட இருந்து வர காலை மேனேஜர் தான் அட்டன் பண்றான். ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, உங்க கம்ப்யூட்டர்ல இருக்க சாஃப்ட்வேர் ஒன்று ஓல்ட் ஆகி போச்சு, நியூ வெர்ஷன் அப்டேட் பண்ணாலே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். நான் சொல்ற சைட்டுக்கு போய் ஒரு ஆப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணுங்களேன் அப்படின்னு மேனேஜர் சொல்ல சொல்ல பாட்டிமாவும் அதை கேட்டு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிடுறாங்க. இன்ஸ்டால் பண்ண அடுத்த செகண்டே இந்த லேப்டாப்ல பாட்டிமாவுக்கு எங்கெங்கெல்லாம் பணம் இருக்குன்ற டீடைல் இருக்கோ அது எல்லாமே மேனேஜருக்கு முன்னால இருக்க டிஸ்பிளேல ஷோ ஆகுது. ஆக இந்த குரூப் பாட்டிமாவோட லேப்டாப்பை ஹேக் பண்ணிட்டானுங்க. பாட்டிமாவோட பேங்க் அக்கவுண்ட்ல இருக்க அமௌண்ட் இவங்க சின்ன பசங்களுக்காக சேரிட்டி ஒன்று வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட அக்கவுண்ட்ல இருக்க அமௌண்ட் இவங்களோட இன்சூரன்ஸ் மணி, ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்னு எக்கச்சக்கமான அமௌண்ட் பாட்டிமா கிட்ட இருக்கு. இதை அப்படியே வழிச்சு வார இல்லான்றது அந்த குரூப்போட எண்ணம். அதுக்கு எவ்வளவு ஸ்மார்ட்டான பிளான் ஒன்று பண்றானுங்க பாருங்க. பாட்டிமா இப்ப புதுசா ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாங்கல்ல, அது எங்களோட ஆப் தான். அதை நீங்க இன்ஸ்டால் பண்ணதுக்காக உங்களுக்கு welcome போனஸா உங்க அக்கௌண்ட்ல 500 ரூபா நாங்க காசு டெபாசிட் பண்றோம், நீங்க வேணும்னா செக் பண்ணி பாருங்கன்னு மேனேஜர் சொல்ல பாட்டிமாவும் அவங்களோட அக்கௌண்ட்டை செக் பண்ணா 500 ரூபாய்க்கு பதில் 50,000 ரூபாய் டெபாசிட் ஆயிருக்கு. எல்லாம் ஒரு சூழ்ச்சி தான். மேனேஜர் வேணும்னே இவ்வளவு அமௌண்ட் அனுப்பிட்டு ஐயோ தெரியாம ஒரு ஜீரோ சேர்த்து போட்டு அனுப்பிட்டாங்க, இந்த விஷயம் மட்டும் என் பாஸ்க்கு தெரிஞ்சுது உடனே என் சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிடுவாரு, எனக்கு பொண்டாட்டி குழந்தை குட்டிங்கெல்லாம் வேற எக்கச்சக்கமா இருக்குங்க, அதனால நான் அனுப்பின காசை அப்படியே திருப்பி அனுப்பிடுங்களேன் இப்படின்னு மேனேஜர் கேட்க பாட்டிமாவோ ஒரு அன்னை தெரசா உள்ள சோ நல்லா தனி ரக தண்ணி பாம்பு மாதிரி இருக்கான் பாருங்க மேனேஜர். அவனோட என்ன என்னன்றது புரியாம பாட்டிமா யோசிச்ச மேனிக்கு இவங்களோட அக்கௌண்ட்ல பாஸ்வேர்டை டைப் பண்ணி அமௌண்ட்டை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இதே பாஸ்வேர்டை தான் பாட்டிமா எல்லா இடத்துலயும் யூஸ் பண்றாங்க. அது அந்த திருட்டு கோட்டங்களுக்கு வாட்டமா போயிடுது. பாட்டிமா அவங்களோட ஸ்கிரீன்ல பாஸ்வேர்டை டைப் பண்றத இங்க இருந்தே மேனேஜர் இவனுக்கு முன்னால இருக்க ஸ்கிரீன்ல பாத்துட்டானா பாஸ்வேர்ட் தெரிஞ்சதும் ஒரு செகண்ட் கூட சொல்ல முடியாதுங்க, மில்லி செகண்ட் தான். பாட்டிமாவோட எல்லா அக்கௌண்ட்ல இருக்க எல்லா அமௌண்ட்டையும் ஓனானுங்க உறிஞ்சி எடுத்துருதுங்க. இதோட இங்க சீனை கட் பண்ணா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஹீரோவால எவ்வளவு தேனை கலெக்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு தேனை கலெக்ட் பண்ணிட்டு நைட்டு பாட்டிமா ஹீரோவை டின்னர் கூப்பிட்டாங்கல்ல, சோ பாட்டிமாவுக்கு கிஃப்டா கொடுக்க ஒரு தேன் பாட்டிலையும் கையில எடுத்துக்கிட்ட ஹீரோ பாட்டிமாவோட வீட்டுக்கிட்ட வந்து வீட்டு கதவை தட்டினா உள்ள இருந்து எந்த வித சத்தமும் வரல. பத்தாக்குறைக்கு உள்ள ஃபயர் அலாரம் வேற அடிச்சிட்டு இருக்கு. ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கேன்னு ஹீரோ கதவை திறந்துட்டு உள்ள போக ரொம்ப நேரமா அடுப்பு ஆஃப் பண்ணாம விட்டுட்டாங்க போல. அடுப்புல இருந்து வந்த புகையினாலதான் ஃபயர் அலாரம் அடிச்சிட்டு இருக்கு. அலாரம் ஆஃப் பண்ணிட்டு ஹீரோ அடுத்த ஒரு ரூமுக்குள்ள போனதும் திடீர்னு ஹீரோவுக்கு பின்னால வந்து ஏதோ ஒரு பொண்ணு ஹீரோ தலையில துப்பாக்கியை வச்சு கீழே முட்டி போடுன்னு மிரட்டிட்டு இருக்கா. யாரா அந்த பொண்ணுன்னு பார்த்தா வீட்டுல பாட்டிமான்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களோட சொந்த பொண்ணு தான் இவ. அதோட இவ FBIல போலீஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. சோ இவ பேரை நம்ம லேடி காப்புன்னு வச்சுப்போம். இவ பாட்டுக்கு ஹீரோ தலையில கண்ணை வச்சு அமுளி துமுளி பண்ணிட்டு இருக்கா. இதை கேட்க பாட்டிமா வரமாட்டாங்களா? எங்கடா போனாங்க அவங்க நம்ம யோசிச்சுட்டு இருந்தா இப்ப ஹீரோ லேடி காப் ரெண்டு பேரும் எந்த ரூம்ல இருக்காங்களோ அதே ரூம்ல தான். காலையில பணத்தை பறி கொடுத்த விரக்தியில பாட்டிமா தன்னைத்தானே ஷூட் பண்ணிட்டு இறந்து போயிருக்காங்க. நடந்தது என்னமோ தற்கொலை. ஆனா லேடி காப் இருக்கால்ல, ஹீரோ தான் நம்ம அம்மாவை ஷூட் பண்ணி கொலை பண்ணிட்டான்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு போலீஸ் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்ததும் ஹீரோவை கூப்பிட்டு விசாரிக்கிறா. எதுக்காக நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த அப்படின்னு லேடி காப் ஹீரோ கிட்ட கேட்க, நான் ஒரு பீ கீப்பருமா, உங்க அம்மா கிட்ட இருந்து தான் இடம் வாடகைக்கு வாங்கி தேனீக்களை வளர்த்துட்டு இருக்கேன். நைட்டு டின்னர் சாப்பிடலாவான்னு உங்க அம்மா என்ன வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. நானும் வீட்டுக்கிட்ட வந்து கதவை தட்டுறேன், யாரும் திறக்கல. உள்ள வேற ஃபயர் அலாரம் அடிச்சிட்டு இருந்தது. அது இல்லாம வீட்டுக்கு வெளியே வேற புதுசா ஒரு கார் நின்னுச்சு. அந்த கார் லேடி காப்போட கார் தான். இதெல்லாம் நோட் பண்ணிட்டு தான் ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு போலன்னு உள்ள போனேன். மிச்சபடி நான் எதுவும் பண்ணலன்னு ஹீரோ சொல்ல ஆமா இவர் பெரிய சிபிசிஐடி அப்படின்னு பார்வையிலேயே பகுதி பகுதியா பிரிச்சு பேன் பாத்துருவாரு. டேய் உன் கதெல்லாம் வேற எங்கேயாவது போய் சொல்றா, என்கிட்ட உன் பாட்சா பலிக்காது அப்படின்னு ஹீரோ எவ்வளவோ சொன்னாலும் ஹீரோ தான் கொலைகாரன்னு கன்ஃபார்மா நம்ம லேடி காப் ஹீரோவை அரெஸ்ட் பண்ணிட்டு போக சொல்லிடுறா. இதோட அன்னைக்கு நைட்டு வீட்டுல தனியா இருந்த லேடி காப் எதர்ச்சியா இவ அம்மாவோட லேப்டாப்பை செக் பண்றப்பதான் ஒரு மேட்டர் தெரியுது, அம்மா ஸ்கேம் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு. இந்த கேப்லயே ஹீரோவை ஸ்டேஷன் கூட்டிட்டு போனாங்க இல்லையா, பாட்டிமா எந்த துப்பாக்கியால ஷூட் பண்ணி இறந்து போனாங்களோ அந்த துப்பாக்கியில அவங்களோட கைரேகை தான் இருக்கு. அதோட பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்றப்போ அவங்கள கொலை பண்ண மாதிரி எந்த வித சிம்டம்ஸும் தெரியல. சோ இதுல இருந்தே பாட்டிமா தற்கொலை தான் பண்ணிருக்காங்கன்னு முடிவெடுத்து ஹீரோவை ரிலீஸ் பண்ணி திரும்பவும் அதே இடத்துல கூட்டிட்டு வந்து டிராப் பண்றாங்க. உண்மை தெரியாம ஹீரோ தான் கொலைகாரன்னு சொல்லி நேத்து லேடி காப் ரொம்ப ஓவரா பண்ணிட்டால, அந்த குற்ற உணர்ச்சியில இப்ப ஹீரோ அவர் தங்கியிருக்க இடத்துக்கு போனதும் அவருக்கு பின்னாலேயே போன லேடி காப் ஹீரோவை தனியா கூப்பிட்டு உட்கார வச்சு, நேத்து நான் ரொம்ப ஓவரா பண்ணிட்டாங்க, தப்பு தான், மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டதோட மட்டும் இல்லாம எதுக்காக பாட்டிமா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்ற கதையையும் சேர்த்து ஹீரோ கிட்ட சொல்ல, அந்த ஸ்கேமர்ஸ் குரூப் இப்படி ஒரு சம்பவம் பண்றது முதல் தடவை இல்ல, இதுக்கு முன்னால எத்தனையோ வயசானவங்களை ஏமாத்தி அவங்கள்ட்ட இருந்து பணத்தை ஆட்டிய போட்டிருக்கானுங்க. இது சம்பந்தமா FBIக்கும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. ஆனா அந்த ஸ்கேமர்ஸ் குரூப்போட நெட்வொர்க் ரொம்பவே செக்யூர்டா இருக்கிறதுனால இது வரைக்கும் அவங்க யாரு என்னன்றதை இவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. இப்ப நம்ம அம்மா சாவுக்கு காரணமும் அவனுங்க தான் தெரிஞ்சோம், நம்மளால எதுவுமே பண்ண முடியலன்ற வேதனையில லேடி காப் இந்த கதை எல்லாத்தையும் ஹீரோ கிட்ட சொல்றா. ஹீரோவுக்கு கொல்ல காண்டாயிடுது. எவ்வளோ தைரியம் இருந்தா திரும்ப எதிர்த்து அடிக்க முடியாத வயசானவங்கள்ட்ட இவனுங்க பணத்தை ஏமாத்துவானுங்க. அவனுங்களை யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுன்ற தெனாவட்டுல தானே அதை பண்றானுங்க, இருக்கு அவனுங்களுக்கு அப்படின்னு லேடி காப் கிட்ட ஹீரோ எதையும் ஓப்பனா சொல்லல, இவரோட மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு அடுத்து காட்டுறாரு பாருங்க ஹீரோ ஒரு ஜல்குத்தா வேலை. இதுக்கப்புறம் தான் ஹீரோ எவ்வளவு பெரிய லார்டு லம்போகினின்றதே நமக்கு தெரியுது. ஹீரோ தேனீக்கெல்லாம் வளர்க்கறதா சொல்லியிருந்தோம்ல, தேனீக்களை ஹீரோ பாக்ஸஸ்ல வளர்க்குறாரு. அந்த பாக்ஸஸ் ஒண்ணுல இருந்து சில்வர் ஃபாயிலால சுத்தப்பட்ட ஒரு சேட்டலைட் போனை ஹீரோ கையில எடுக்க, சேட்டலைட் போன் ஆன் ஆனதுமே இந்த பக்கம் கவர்மெண்டோட ரகசிய டிபார்ட்மெண்ட் ஒண்ணு ஆன் ஆன ஹீரோவோட சேட்டலைட் போனுக்கு கான்டாக்ட் பண்ணி, தல என்ன தல, நீ எப்பவோ டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டதா சொன்னாங்க, இப்ப என்ன காரணமா லைனுக்கு வந்திருக்கான்னு ஹீரோ போன் ஆன் பண்ணிட்டாருன்னு தெரிஞ்சதும் அடுத்து என்ன பண்ண போறாரோன்னு இவனுங்க பதறானுங்க. பதிலுக்கு ஹீரோவும், நான் ரிட்டையர் ஆனதெல்லாம் உண்மைதான், ஆனா இப்ப எனக்கு பர்சனலா ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கு, அதை நான் தீர்த்துக்கிட்டே ஆகணும். நேத்து காலையில ஒரு பாட்டிமாவை ஏதோ ஒரு ஸ்கேமர்ஸ் குரூப் ஸ்கேம் பண்ணி ஏமாத்திருக்கானுங்க, அவனுங்க யாரு எந்த இடத்துல பட்டறைய போட்டிருக்கானுங்கன்ற அட்ரஸ் எனக்கு வேணும், சொல்ல முடியுமான்னு கேட்டு அந்த அட்ரஸையும் வாங்கிட்ட ஹீரோ அழுக்கு படிஞ்ச ட்ரெஸ் கையில 2 பெட்ரோல் கேனோட அந்த பில்டிங் வாசல்ல போய் நிக்கிறாரு. அவ்வளோ பெரிய குரூப் அவனுங்க இருக்கிறப்போ கண்டிப்பா பாடி கார்ட்ஸும் வச்சிருப்பானுங்கல்ல. அப்படி பில்டிங்க்கு வெளியே இருந்த 2 பாடி கார்ட்ஸ் உள்ள போற ஹீரோவை தடுத்து நிறுத்தி, யார்ரா நீ, நல்லா அழுக்கு படிஞ்ச அகர்பத்தி மாதிரி இருந்துகிட்டு என்ன ட்ரெஸ் இது, இப்படியே உள்ள போறன்ற, நீ எல்லாம் உள்ள போக கூடாதுன்னு வம்பு பண்ணிட்டு இருக்கானுங்க. ஏன்டா ஏன் என்கிட்ட வாங்கி கட்டிக்கிறதுக்குன்னே வண்டி புடிச்சிட்டு வருவீங்களா? சரி ஆசைப்பட்டுட்டீங்க, கொஞ்ச நேரம் இருங்கன்னு பெட்ரோல் கேனை கீழே வச்சுட்டு காட்டினாரு பாருங்க ஹீரோ ஒரு மேஜிக்கு. கை காத்து மாதிரி இப்படியும் அப்படியும் விளாடுது. கொஞ்ச நேரத்துல எதிரில் இருந்த 2 பேருமே மட்டை அடிச்ச அடி அந்த மாதிரி. இவனுங்களை படுக்க போட்டுட்டு பில்டிங் குள்ள போன ஹீரோ ரிசப்ஷன்ல இருந்த பொண்ணுகிட்ட, செல்லம் இன்னும் 10 நிமிஷத்துல இந்த பில்டிங் வெடிச்சு சுக்குநூறு ஆக போகுது, இந்த ஒரு ஆபீஸை தவிர்த்து பில்டிங்ல வேற என்னென்ன ஆபீஸ் இருக்கோ எல்லார்கிட்டையும் போய் உடனே இந்த பில்டிங்கை காலி பண்ண சொல்லு, உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன் அப்படின்னு இவ்வளோ பெரிய விஷயத்த ரொம்பவே கூலா சொல்லிட்டு பெட்ரோல் கேனோட ஸ்கேமர்ஸ் குரூப் எந்த ஆபீஸ்ல இருக்காங்களோ அந்த ஆபீஸுக்குள்ள நுழைஞ்சு, கண்ணுங்களா எல்லாரும் அண்ணன் பக்கம் திரும்புங்க, அண்ணன் இப்ப என்ன சொல்றனோ அதை அப்படியே நீங்க எல்லாரும் ரிப்பீட் பண்றீங்க ரைட்டா? இனிமேல் எக்காரணம் கொண்டும் எதுவுமே பண்ண முடியாத வயசானவங்கள்ட்ட இருந்து நாங்க எதையும் ஏமாத்த மாட்டோம், எங்க அப்படியே சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு ஹீரோ இதை சொல்ல சொன்னா வந்ததுல இருந்து ஹீரோ யாருன்றதே அவனுங்களுக்கு காட்டவே இல்லை இல்லையா? சோ ஆரம்பத்துல ஹீரோவை பார்த்து சிரிக்கிறானுங்க. உடனே பக்கத்துல அடி வாங்குறதுக்காகவே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்க ஒருத்தவனை பிடிச்சி ஹீரோ அவனை அடிச்சு பிளிர் கட்டினதும் எங்க அவனுக்கு உழற ஷாட்லாம் நமக்கு விழுந்தா நம்ம சவுப்பெட்டிக்குள்ள போயிடுவோமோன்ற பயத்துல சுத்தி இருந்த மொத்த பேரும் ஹீரோ என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்லிடுறானுங்க. சூப்பர். இப்ப அடுத்து என்ன பண்றீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் இந்த இடத்தையே கொளுத்த போறேன். சோ எவனுங்களாம் உயிர் மேல ஆசை இருக்கோ எல்லாரும் இங்க இருந்து ஓடுங்க பாப்போம் அப்படின்னு இவனுங்களை அலர்ட் பண்ணிட்டு ஹீரோ கையில 2 பெட்ரோல் can எடுத்துட்டு வந்தாருல்ல, அதை அந்த இடம் மொத்தமும் ஊத்திட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து இந்த குரூப்போட மேனேஜர் கையில வெப்பன்ஸ் வச்சிருக்க 4 பாடி கார்ட்ஸை கூப்பிட்டுக்கிட்டு இங்க வந்து, யாரு சாமி நீ, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு ஹீரோ கிட்ட விசாரிச்சா, நான் ஒரு பீ கீப்பர், எனக்கு வேண்டப்பட்ட ஒருத்தவங்களை சீண்டி தேவையில்லாம பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, தப்பு பண்ணா தண்டனை அனுபவிக்கணும்ல, அதை கொடுத்துட்டு போலாம் தான் வந்தேன்னு ஹீரோ கெத்தா சொல்ல, இந்த பக்கம் மேனேஜர், டேய் பாரமொழிங்கி பயில்வானுங்களா, தண்டத்துக்காடா உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன், இங்க ஒருத்தவன் தேவையில்லாம பேசிட்டு இருக்கான், சும்மா நிக்கிறீங்க, போட்டு பொலங்கடா அவனு 4 பாடி கார்ட்ஸையும் ஏவி விடுறான். அந்த பக்கம் ஹீரோவோ நாலாவது நூலாவது எவனா இருந்தாலும் வாங்கடா பாத்துக்கலாம் அப்படின்னு சண்டை செய்ய வந்த 4 பேரையும் அடிச்சு 4 திசையில பறக்க விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு பாமை பிக்ஸ் பண்றாரு. பாமை பார்த்த மேனேஜர் ஏன் அங்க நிக்கிறான், எடுத்தான் பாருங்க ஓட்டம். அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே ஹீரோ வச்சுட்டு வந்த பாம்பு வெடிச்சு பில்டிங்கே சுக்குநூறா செதறுது. அப்படியே இதுக்கு அடுத்த சீன்ல படத்தோட மெயின் வில்லனை காட்டுறாங்க. ஆளு டீனேஜ் பாய் தான், என்ன ஒண்ணு பெரிய எடுத்த பையன். சோ அவனால இந்த தப்பெல்லாம் ஈஸியா பண்ண முடியுது. நம்ம ஆரம்பத்துல ஒரு ஸ்கேமர் குரூப்பை பார்த்தோம்ல, அதே மாதிரி இந்த நாடு முழுக்க எக்கச்சக்கமான ஸ்கேமர்ஸ் குரூப் இருக்கு. அது எல்லாத்துக்கும் லீடர் இந்த வில்லன் தான். அதோட இந்த வில்லன் குழந்தை நட்சத்திரமா இருக்கிறப்ப நடிச்ச ஒரு படத்தை நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 தடவைக்கு மேல செம்ம ஆர்வமா பார்த்திருப்போம். அது என்ன படம்ன்றது உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்போ இந்த வில்லனுக்கு கால் பண்ண மேனேஜர், ஏங்க யார் என்னன்னே தெரியலங்க, ஒருத்தன் வந்தான் வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டுன்ற கதையா வந்தான், தன்னைத்தானே பீ கீப்பர்னு அறிமுகப்படுத்திக்கிட்டான், நம்ம ஆளுங்க எல்லாரையும் போட்டு பொளந்தான், பாம்பை வெடிக்க வச்சு பில்டிங்கையும் சுக்குநூறு ஆக்கிட்டாங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலங்கன்னு மேனேஜர் புலம்புனதும், டேய் பழைய பால் டப்பா, என்னடா அசால்ட்டா அவ்வளவு பெரிய கம்பெனியை பாம்பு வச்சு வெடிச்சிட்டான்னு சொல்ற, யார் அவன், நீ ஒரே நிமிஷம் இரு, நான் என்னோட பாடி கார்டு கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வில்லன் கூடவே வயசான ஒருத்தர் பாடி கார்டா இருக்காரு. இவருக்கு எல்லா இடத்துலயும் கான்டாக்ட் அதிகம். வில்லன் அவர்கிட்ட போய், இப்படி ஒரு பஞ்சாயத்து ஆகி போச்சுங்க, எனக்கு அந்த பீ கீப்பர் யாருன்னு தெரியணும், உங்களுக்கு தான் சிஐஏல ஆளுங்க இருக்காங்கல்ல, கொஞ்சம் அவனை எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்களேன்னு வில்லன் கேட்டா, ஏம்பா இதெல்லாம் போலீஸ் ஹேண்டில் பண்ண வேண்டிய சின்ன விஷயம்பா, இதுல எதுக்கு நம்ம மூக்க நுழைச்சுக்கிட்டு, கொஞ்ச நேரத்துல அவங்களே பில்டிங்கை கொளுத்துனது யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, அப்புறம் நம்ம அவனை வச்சு செய்வோம் சரியா இப்ப ஃப்ரீயா விடுன்னு இதை பெரிய விஷயமா எடுத்துக்காம பாடி கார்டு போயிடுறாரு. ஆனா வில்லனுக்கு இதை அப்படியே விட மனசு வரல. சோ மறுபடியும் மேனேஜருக்கு கால் பண்ண வில்லன், டேய் தம்பி, இப்ப நான் சொல்றதை அப்படியே பண்ண, நம்ம ஆளுங்களையே கொலை பண்றதுல பெஸ்டா இருக்க 4 பேரை தூக்கி கார்ல போட்டுக்கோ. ரீசெண்டா நீங்க எந்தெந்த வயசானவங்களை ஏமாத்துனீங்களோ எல்லார் வீட்டுக்கும் போங்க, அப்ப அந்த பீ கீப்பர் கண்டிப்பா மாட்டுவான்னு வில்லன் மேனேஜருக்கு ஒரு ஐடியாவை கொடுக்குறான். இதே சமயம் பில்டிங்ல பாம் பிளாஸ்ட் நடந்ததுல்ல, அந்த இடத்துக்கு போன லேடி காப்பும் அவளோட ஃப்ரெண்டா இருக்க இன்னொரு போலீஸும் எப்படி இந்த பிளாஸ்ட் நடந்திருக்குன்றதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்க, அப்படியே இன்னொரு பக்கம் மேனேஜர் வில்லன் சொன்ன மாதிரி 4 ஆளுங்களை தூக்கி கார்ல போட்டுக்கிட்டு இவங்க யார் யார் ஏமாத்துனாங்களோ ரீசெண்டா அவங்க ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கா வந்துகிட்டு லாஸ்டா பாட்டிமாவோட வீட்டுக்கும் வராங்க. வீட்டுக்கு பக்கத்திலேயே ஹீரோ வளர்க்குற தேனிங்களா இருக்க பாக்ஸஸ் இருக்கு. அதான் ஏற்கனவே ஹீரோ மேனேஜர் கிட்ட சொல்லிட்டாரு, நான் ஒரு பீ கீப்பர்னு. ரைட்ரா, அப்ப நம்ம தேடி வந்தால் இங்க தானே எங்கேயோ இருக்கிறான். எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம இடத்துக்கு வந்து நம்ம இடத்தையே சேதப்படுத்திருப்பான். நம்மளை தொட்டு பார்த்த ஒருத்தவனை நம்ம சுட்டு பார்க்க வேணாம், அவன் நம்ம ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ண மாதிரி நம்ம அவன் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணி ஆகணும். பாய்ஸ் இறங்கி உடைங்கடா அந்த பாக்ஸஸ் அப்படின்னு வெளியில போற ஓனான தூக்கி வெட்டிக்குள்ள விட்டுக்கிற கதையா. ஏற்கனவே பாட்டி மேல கை வச்சு பெரிய தப்பு பண்ணதோட மட்டும் இல்லாம இப்ப ஹீரோவுக்கு ரொம்பவே பிடிச்ச தேன் கூட்டையும் அடிச்சு உடைச்சிடுறானுங்க. இந்த சத்தத்திலேயே ஆடுங்க கசாப்பு கடைக்கு வந்து என்ன அரு அருன்னு கத்துற சவுண்டு ஹீரோவுக்கு கேட்டுருச்சு. சோ இவனுங்க ஹீரோ தங்கி இருக்க இடத்துக்கு போறதுக்கு முன்னால அங்க இருந்த மிஷினெல்லாம் ஆன் பண்ணி உள்ள வந்த இவனுங்களை டைவர்ட் பண்ண ஹீரோ இவனுங்க எதிர்பாராத சமயத்துல ஒவ்வொருத்தவன்ட்டையும் தனித்தனியா போய் தனித்தனியா அவனுங்களை கைலாசம் அனுப்பிடுறாரு. மீதி இருக்கிறது மேனேஜர் மட்டும்தான். நல்லா 5 இன்ச்சு அமீபா மாதிரி இருந்துகிட்டு உனக்கு என்ன தேடி வர அளவுக்கு தெனாவட்டா, இந்தா வாங்கிக்கோன்னு அவன் கையை பிடிச்சி ஓடிட்டு இருக்க கட்டிங் மிஷின்ல விட்டாரு பாருங்க ஹீரோ. கையில இருக்க 5 விரலும் கண்டம். அதோட ஹீரோவனை உயிரோட விட்டுட்டு இந்த இடத்தையே கொளுத்திட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் சம்பவ இடத்துக்கு மறுபடியும் லேடி காப் அதே ஃப்ரெண்டு காப்புன்னு 2 பேரும் வராங்க. ஏற்கனவே எந்த குரூப் அம்மாவை ஏமாத்துச்சோ அந்த குரூப் பட்டறைய போட்டிருந்த இடத்தை யாரோ கொளுத்திட்டாங்க. இப்ப ஹீரோ தங்கியிருந்த இடமும் கொளுத்தப்பட்டிருக்கு. கொளுத்தப்பட்ட இடத்துல ஸ்கேமர் குரூப் மேனேஜரோட ஐடி கார்டும் கிடைச்சிருக்கு. ஒருவேளை அந்த சம்பவம் இந்த சம்பவம் ரெண்டுத்தையும் பண்ணது ஹீரோவா இருப்பானோ? ஆனா ஹீரோ வெறும் பீ கீப்பர் தானே, அவனால எப்படி இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு லேடி காப் இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க, இந்த பக்கம் இன்னும் சாகாம உயிரோட இருக்க மேனேஜரை காட்டுறாங்க. இடத்த கொளுத்துறதுக்கு முன்னால அவன் அங்க இருந்து எஸ் ஆயிட்டான் போல. கையில ரத்தம் வடிய வடிய காரை ரோட்டோரமா நிறுத்தி வச்சிருந்தவன் இவனோட பாஸான வில்லனுக்கு கால் பண்ணி, ஏங்க நம்ம நினைக்கிற மாதிரி அந்த பீ கீப்பர் சாதாரண ஆள் இல்ல போலங்க, நான் கூட்டிட்டு போன 4 பேரையும் அடிச்சு நாஸ்தி பண்ணி நரகத்துக்கு அனுப்பிட்டான். பத்தாக்குறைக்கு என் விரலை வேற கட் பண்ணி எடுத்துட்டாங்க, அவன் மனுஷ ரூபத்துல இருக்க அரக்கங்க அப்படின்னு மேனேஜர் அழுதுகிட்டே புலம்பிட்டு இருக்க வச்சாங்க பாருங்க இவனுக்கு ஒரு செக்க. ஹீரோ நம்மள உயிரோட விட்டுட்டாரு, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மேனேஜர் நினைச்சிட்டு இருக்கான். ஆனா இவனை ஹீரோ உயிரோட விட்டதுக்கு காரணமே எப்படியும் தப்பிச்சு போறவன் இவனோட பாஸ் கால் பண்ணி பேசுவான், அப்ப நம்ம அந்த பாஸையும் தேடி வரோன்ற தகவலை பாஸ் கிட்டயே சொல்லிடலான்றதுக்காகத்தான் ஹீரோ இவனை சும்மாவே விட்டுருக்காரு. இப்ப போன் பேசிட்டு இருக்க மேனேஜர் கிட்ட வந்த ஹீரோ அவன் உடம்புல ஒரு பெல்ட்டை கட்டி அந்த பெல்ட்டோட இன்னொரு எண்டை இவரோட கார்ல கட்டி விட்டு காரை ஸ்டார்ட் பண்ணி விட்டதும் காரோடு சேர்ந்து மேனேஜரும் செம்ம ஃபாஸ்டா போய் கடலுக்குள்ள விழுந்து ஜால சமாதி ஆயிடுறான். அடுத்து ஹீரோ நினைச்ச மாதிரி மேனேஜர் வில்லன் கிட்ட போன் பேசிட்டு இருந்தான்ல, அந்த போன் எடுத்து, டேய் தம்புடோ, நீ யாரு என்னன்றதான் எனக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா தெரிஞ்சுப்பேன். நீ வயசானவங்களை ஏமாத்தி அவங்களுக்கு என்னென்ன வழியெல்லாம் கொடுத்தியோ அதை விட டபுள் ட்ரிபிளா உனக்கு அந்த வழியை நான் கொடுக்கல, என் பேரு பீ கீப்பரே இல்லடா அப்படின்னு ஹீரோ வில்லன் கிட்ட சவாலை விட்டுட்டு கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. இதுக்கு மேல வில்லனால எதையும் தனியா சமாளிக்க முடியாதுன்றது வில்லனுக்கு தெரிஞ்சு போச்சு. சோ பாடி கார்டு கிட்ட நடந்த கதை எல்லாத்தையும் சொன்ன வில்லன், எப்படி இதுக்கு மேலேயாச்சும் இந்த பிரச்சனைக்குள்ள வந்து பிரச்சனையை முடிச்சு விடுவீங்களா, இல்ல நான் என் அம்மா கிட்ட பேசட்டுமா அப்படின்னு செக் வைக்கிற மாதிரி பாடி கார்டு கிட்ட பேசினதும் பாடி கார்டும் சிஐஏல ஒர்க் பண்ற இவருக்கு தெரிஞ்ச ஒரு லேடிக்கு கால் பண்ணி, ஏமா இந்த பீ கீப்பர்னு எவனோ ஒருத்தவன் ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருக்காமா, கொஞ்சம் அது யார் என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமான்னு கேட்டா, இந்த இடத்துல தான் ஹீரோ என்னவா இருந்தாருன்ற எக்ஸாக்ட் மேட்டர் நமக்கு தெரியுது. சிஐஏ டிபார்ட்மெண்ட்ல பீ கீப்பர்ன்றது ஒரு சீக்ரெட் ப்ரோக்ராம். இவங்க டிபார்ட்மெண்ட்லயே யாரு ஆகச்சிறந்த வீரனோ அவருக்கு பீ கீப்பர்ன்ற போஸ்டிங்கை கொடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலையை இவர் மூலியமா தான் முடிச்சுப்பாங்க. அப்படி ஒரு போஸ்டிங்ல இருந்தவர் தான் ஹீரோ. சிஐஏவுக்காக பல வேலைகளை பார்த்து கொடுத்திருக்காரு. ஒரு கட்டத்துல இந்த வேலை எனக்கு வேணாம், நான் நிம்மதியான வாழ்க்கை வாழ போறேன்னு டிபார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே வந்து டிபார்ட்மெண்ட்ல இவருக்கு என்ன பேர் கொடுத்திருந்தாங்களோ அந்த பேருக்கு ஏத்த மாதிரியே உண்மையான பீ கீப்பரா வாழ்ந்திருக்காரு. இப்ப சும்மா இருந்த சிங்கத்தை சொரிஞ்சு விட்டானுங்க, அது வெறி பிடிச்சு அலைஞ்சிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஹீரோவை அடக்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயமே இல்ல. ஹீரோவை அடக்கணும்னா அதுக்கு புதுசா ஒருத்தவனை செஞ்சுதான் எடுத்துட்டு வரணும். இது பாடி கார்டு கிட்ட பேசிட்டு இருக்க சிஐஏ லேடிக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் பாடி கார்டு ஹெல்ப் கேக்குறாரு. சோ அப்ப ஹீரோ இருந்த இடத்துல இப்ப யார் புது பீ கீப்பரா இருக்காங்களோ அவங்கள அனுப்பி நான் ஹீரோவை முடிக்க பாக்குறேன்னு சிஐஏ லேடி புது பீ கீப்பரை ஹீரோவை போட்டு தள்ள சொல்லி அனுப்பி வைக்க, அடுத்த சீன்ல ஹீரோ ஒரு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டுட்டு இருக்காரு. அலப்பறைய கொடுத்துக்கிட்டு புது பீ கீப்பரும் வராங்க. வந்திருக்கிறது ஒரு பொண்ணு, நல்லா கும்பலா சொருவன குருவி ரெக்க மாதிரி ஒரு மண்டையை வச்சுக்கிட்டு ஹீரோவை பார்த்ததும் தட்டால் புடால்னு இவ ஹீரோவை முடிக்க பாக்குறா. சொல்ல போனா முயற்சி பண்றா. ஆனா ஹீரோ இவளோட அப்பனுக்கு அப்பனையே பார்த்திருப்பாரு போல. அதிகமான டைம் எடுத்துக்கல, 2 நிமிஷத்துல வந்தவளோட கதையை முடிச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாம புது பீ கீப்பரை கொலை பண்ணி அவளோட கை விரல்ல இருந்து ஆள்காட்டி விரலை மட்டும் வெட்டி எடுத்துக்கிட்ட ஹீரோ காடி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. சிஐஏலயே பெஸ்டான ஆள்னா அது புது பீ கீப்பர் தான். அவளாலேயே ஹீரோவை முடிக்க முடியலனா கண்டிப்பா வேற யாராலையும் முடியாது. இந்த தோல்வியை ஒத்துக்கிட்ட சிஐஏ லேடி, இனிமேல் எங்களால எதுவும் பண்ண முடியாதுங்க, உங்க பிரச்சனையை நீங்களே பாத்துக்கோங்கன்ற மாதிரி பாடி கார்டு கிட்ட சொன்னதும் பாடி கார்டு ஹீரோவை போட்டு தள்ளுறதுக்காகவே புதுசா ஒரு குரூப்பையே உருவாக்குறாரு. அதுல ஒரு பதற வைக்கிற 11 பேர் இருக்கானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவனுங்க ஹீரோவை வேட்டையாட தயாராயிட்டு இருக்க இந்த பக்கம் ஹீரோ புது பீ கீப்பரோட கையில இருந்து ஆள்காட்டி விரலை மட்டும் கட் பண்ணி எடுத்தாரு இல்லையா, செத்து போனவ சிஐஏ ஆளு, ஹீரோவும் சிஐஏவா இருந்தவரு. சோ சிஐஏல இந்த பொண்ணுக்கு என்ன இடம் கொடுத்திருப்பாங்கன்றது ஹீரோவுக்கு தெரியும்ல. நேரா அந்த இடத்துக்கு போய் இந்த பொண்ணோட விரல் மூலியமாகவே செக்யூரிட்டி டோர் எல்லாம் ஓபன் பண்ண ஹீரோ அங்க இருக்க சிஐஏவோட கம்ப்யூட்டர் மூலியமா வில்லன் வச்சிருக்க நிறைய ஸ்கேம் பிரான்ச்ல எது முக்கியமான பிரான்ச்ன்ற அட்ரஸ் எடுத்துறாரு. ஏற்கனவே லேடி காப் ஹீரோ கிட்ட சொல்லிருப்பா, இந்த ஸ்கேமர்ஸ் யூஸ் பண்ற சிஸ்டம் எல்லாமே சிஐஏவோட சிஸ்டம் மாதிரியே இருக்கு, FBI ஆன எங்களால அதை நெருங்க முடியலன்னு. அதனால ஹீரோ சிஐஏவோட சிஸ்டமையே யூஸ் பண்ணி வில்லனோட மெயின் பிரான்ச்சோட அட்ரஸ் கண்டுபிடிக்க அந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஹீரோ மாட்டுக்கு போற இடத்துல எல்லாம் வெடிகுண்ட போட்டுட்டு போய்கிட்டே இருக்காருல்ல. கடைசியா பெட்ரோல் பங்க்ல நடந்த சம்பவம் டிவி நியூஸ்லயே வந்து போச்சு. இதனால கடுப்பான FBI head ஸ்டேஷனுக்கு வந்து லேடி காப்பை கூப்பிட்டு என்னதாம்மா இங்க நடந்துட்டு இருக்குன்னு கேட்டா, அதாங்க ஹீரோ போட்டு தள்ளிட்டு இருக்க ஆள் எல்லாருமே ஸ்கேம் குரூப்பை சேர்ந்தவனுங்க. ஹீரோவோட ஒவ்வொரு மூவியும் வச்சு அனலைஸ் பண்ணா ஹீரோ இவனுங்களை கூண்டோட அழிக்கலாம்னு முடிவு எடுத்துட்டாரு போல. அப்புறம் பெட்ரோல் பங்க்ல இருந்து ஹீரோ கார் எடுத்துட்டு ஒரு டைரக்ஷன்ல போனாருல்ல, அந்த ஊர்ல தான் இந்த ஸ்கேம் குரூப்போட மெயின் பிரான்ச் இருக்கு. சோ எப்படியும் ஹீரோவோட அடுத்த டார்கெட் அந்த இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க எனக்கு கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்தீங்கன்னா எப்படியாவது ஹீரோவை தடுத்து நிறுத்திடுவேன்னு லேடி காப் ரெக்வஸ்ட் பண்றா. FBI ஹெட்டும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. இங்க சீனை கட் பண்ணா வில்லனோட மெயின் பிரான்ச்சுக்கு ஸ்வாட் டீம் வந்து குவிறாங்க. ஆனா ஏற்கனவே தான் பாடி கார்டு ஹீரோ கிட்ட இருந்து இவங்களை காப்பாத்திக்கிறதுக்கு அந்த ஆள் ஒரு குரூப் ரெடி பண்ணால அவனுங்க இங்க வந்து ஸ்வாட் டீமா உள்ள விட மாட்டானுங்க. இங்க பாருங்க, இந்த இடம் எங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு, இந்த இடத்த நாங்க தான் பாத்துக்கணும்னு கவர்னரே அப்ரூவல் கொடுத்துட்டாரு. நீங்க எதுவா இருந்தாலும் மேலிடத்துல பேசிக்கோங்க, இந்த பில்டிங்ல எங்களை தவிர வேற யாருக்கும் அலௌடு இல்ல, சோ நீங்க வெளியே போங்க அப்படின்னு பாடி கார்டு குரூப் ஸ்வாட் டீம் ஆளுங்களை வெளியே அனுப்பிடுறானுங்க. <laughs> இந்த இடத்துல தான் வாழ்க்கை ஒரு வட்டம்ன்றதை நமக்கு அழகா ப்ரூவ் பண்றாங்க. ஸ்வாட் டீமை வெளியே அனுப்புனா பாடி கார்டு குரூப் அப்புறம் அந்த ஸ்கேமர்ஸ் இருக்க இடத்துக்கு போய் இந்த இடத்துல மேனேஜரா இருக்க ஒருத்தவங்க கிட்ட, ஏம்பா நாங்க இந்த இடத்த செக்யூர் பண்ணி ஆகணும், உடனே இங்க இருந்து எல்லாரும் வெளியே போங்கன்னு சொன்னா நல்லா கொடுவா மீச வச்ச கொரில்லா மாதிரி இருந்துகிட்டு நீ பாட்டுக்கு வந்து எங்களை வெளியே போன்னு சொல்லுவ, உடனே நாங்க வெளியே போகணுமா? இது என்ன மாதிரியான பணம் புழங்குற இடம்னு உனக்கு தெரியுமா? 2 நிமிஷம் சும்மா இருந்தாலும் மில்லியன் கணக்குல எங்களுக்கு பணம் லாஸ் ஆகும். சோ நீ சொன்ன மாதிரிலாம் எங்களால வெளியே போக முடியாது, வேணும்னா எங்க பாஸ்க்கு கால் பண்ணி தரேன், அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே பண்ணுவோம் அப்படின்னு மேனேஜர் வில்லனுக்கு கால் பண்ண வில்லன் பாடி கார்டு குரூப்போட லீடரை கழுவி கழுவி ஊத்துறான். சரி செத்து தொலைங்கடான்னு பாடி கார்டு குரூப்போட லீடரும் தற்சமயத்துக்கு இதை அப்படியே விட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேப்ல பில்டிங்க்கு வெளியே ஹீரோ வந்துடுறாரு. என்ன ஒரு தைரியம்ன்றீங்க ஹீரோவுக்கு. வெளியே ஸ்வாட் டீம் நிக்கிறானுங்களே, பார்த்தா போட்டு தள்ளிடுவானுங்களே, அந்த அச்செல்லாம் துளி கூட இல்ல. நேரா அவனுங்கள்ட்டயே போயிட்டு, நீங்க தேடிட்டு இருக்க பீ கீப்பர் நான் தான் ஐயா, என்ன பண்றது, பில்டிங்க்கு பேக் டோர் ஒன்னு இருந்தா கண்டிப்பா அது வழியா போயிருப்பேன், இருக்கிறதோ ஒரே வழி, நான் இந்த வழியில தான் போய் ஆகணும், எனக்கு தெரியும் நீங்க என்ன தடுத்து நிறுத்த ட்ரை பண்ணுவீங்கன்னு, ஆனாலும் நான் உங்களை மீறி போய் தான் ஆகணும்னு ஸ்வாட் டீமை சூரத்தனமா தாக்கி படுக்க போட்ட ஹீரோ பில்டிங்குள்ளேயும் போயிடுறாரு. ஸ்வாட் டீமாலேயே ஒண்ணும் முடியல, உள்ள இருக்கவனுங்க மட்டும் என்னத்த புல் பண்ற போறானுங்க, அவனுங்களும் ஹீரோ கிட்ட மாட்டி சிக்கி சின்ன பின்னமாக தானே போறானுங்க. அதே தான் அங்கேயும் நடக்குது. நம்ம நினைச்சதுக்கு ஏத்த மாதிரியே ஹீரோ ஒவ்வொருத்தவனுக்கும் தனித்தனியா கலரை கட்டிட்டு இருக்க, இதுக்கு நடுவுல லேடி காப், ஃப்ரெண்டு காப் இவங்களும் அங்க வந்துடுறாங்க. போலீஸ் போர்ஸ் எல்லாம் உள்ள நுழைய ஹீரோ அவங்கள வேற சமாளிக்க வேண்டியதா இருக்கு. இதை சொல்ற எனக்கு வேணும்னா கஷ்டமா இருக்கலாம், ஆனா அவங்கள சமாளிக்கிற ஹீரோவுக்கு துளி கூட கஷ்டம் இல்ல. ரொம்பவே ஈஸியா வந்தவங்க எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால தௌலத்தா ஒருத்தர் பேசிட்டு இருந்தாருல்ல மேனேஜர், லாஸ்டா அவனை லாக் பண்ண ஹீரோ, உனக்கு பாஸ்ன்ற ஒருத்தன் இருப்பான்ல, அவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், சின்ன வயசுல இருந்து என்ன யாருமே கேர் எடுத்து பாத்துக்கிட்டது இல்லடா, ஒரு பாட்டிமா என்ன அவ்வளவு கரிசனையா பாத்துக்கிட்டாங்க, அவங்க சாவுக்கும் அவன் பாஸ் காரணமாயிட்டான், என்ன ஆனாலும் சரியா அவனை விடவே மாட்டேன், டீசெண்டா அவன் யாருன்னு சொல்லிட்டனா நீ டெத் ஆகாம தப்பிப்ப, எப்படி சங்கதின்னு ஹீரோ மிரட்டினதும் மேனேஜர் வில்லனோட போட்டோவையே எடுத்து ஹீரோ கிட்ட காட்டிடுறான். அதை பார்த்த ஹீரோவுக்கோ செம்ம பெரிய ஷாக்கு. ஏன் எதுக்குன்றதெல்லாம் நமக்கு தெரியல. இந்த டைம்ல லேடி காப் உள்ள வந்துட்டதுனால ஹீரோ அவங்களுக்கு தண்ணி காட்டிட்டு எஸ் ஆயிடுறாரு. உள்ள வந்த லேடி காப்புக்கும் டிஸ்பிளேல இருக்க வில்லனோட முகத்தை பார்த்ததும் ஹீரோவுக்கு ஏற்பட்ட அதே ஷாக்கு. இதுவும் எதுக்குன்றது தெரியல. அந்த பக்கம் பாடி கார்டு ஹீரோவை தடுக்க ஆளுங்களெல்லாம் வச்சு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். ஹீரோ கிட்ட இந்த ஆளோட செல்ஃப் எடுக்கல. சோ இந்த ஆள் வில்லன் கிட்ட தம்பி இனிமேல் நம்மளால எதுவும் பண்ண முடியாதுப்பா, உங்க அம்மா உள்ள வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், பேசாம நீ உங்க அம்மாவுக்கே கால் பண்ணி ஹெல்ப் கேட்டுறேன் அப்படின்னு ஒரு அட்வைஸ் போடுறாரு. அவர் சொன்ன மாதிரியே வில்லன் அவன் அம்மாவுக்கு காலும் பண்றான். ஆனா இப்படி எல்லாம் பிரச்சனை போகுதுன்றத சொல்லல. மா உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுமா, இந்த வீக்கெண்ட் நீ ஏதோ பார்ட்டி பண்றேன்னு கேள்விப்பட்டேன், பேசாம நானும் அந்த பார்ட்டிக்கு வரவா அப்படின்னு பாசமழை பொழியிற மாதிரி சீனை போடுறான். பதிலுக்கு வில்லனோட அம்மாவும், நீ எப்போ வருவன் தாண்டா தங்க நான் பாத்துட்டு இருக்கேன், நீ வரும்பொழுது நான் வேணா நான் சொல்ல போறேன், நீ கிளம்பி வா, உனக்கு தேவையான எல்லாத்தையும் நான் ஆல்டர் பண்ணிடுறேன், அம்மா இப்ப முக்கியமான வேலையில இருக்கேன், வச்சிடறேன்டா கண்ணா அப்படின்னு ஒரு தாய் தான் பையன்கிட்ட எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி பேசிட்டு காலை கட் பண்ண வில்லனோட அம்மா இவங்களை பார்க்க வந்த சில ஆளுங்களை போய் மீட் பண்ண இங்கதான் படத்தோட பிரம்மாண்ட ட்விஸ்டே. வில்லனோட அம்மா யாரான்னு பார்த்தா அவங்க தான் அமெரிக்கன் நாட்டோட பிரசிடென்ட். சோ வில்லன் பிரசிடென்டோட பையன்றதுனாலதான் அவன் போட்டோவை பார்த்தா ஹீரோவுக்கும் சரி லேடி காப்புக்கும் சரி ஷாக்கு படா ஷாக்கு. மொத்தத்துல ஹீரோவுக்கு தெரிஞ்ச மாதிரியே லேடி காப்புக்கும் மேட்டர் தெரிஞ்சிருச்சுல்ல. அந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல FBI head கூட வீடியோ கால் மூலியமா கனெக்ட் பண்ண லேடி காப் நடந்த மொத்த பிரச்சனையும் ஒப்பிச்சுட்டு, இந்த வில்லன் இருக்கா இல்லங்க, அவன் பிரசிடென்டோட பையங்க, இவன் தான் நாடு மொத்தமும் ஸ்கேம் குரூப் அரேஞ்ச் பண்ணி கோடிக்கணக்கான பணத்தை ஆட்டிய போட்டிருக்கான். அந்த பணத்துல இருந்து தான் பிரசிடென்டோட கட்சி நிதிக்கும் காசு போறதா எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அதுவும் நல்லா பாப் கட்டிங் வெட்டின சாப்ஸ்டிக் மாதிரியே இருக்கான் பாருங்க வில்லன். இவன் பிரசிடென்டோட பையன்றதுனால CIA அவங்களோட டிபார்ட்மெண்ட்ல என்ன சிஸ்டம் யூஸ் பண்றாங்களோ சேம் சாஃப்ட்வேர் இவனுக்கு ஈஸியா கிடைச்சிருக்கு. இதை வச்சுதான் ஸ்கேம் பண்ற வேலையையும் இவன் பார்த்துட்டு இருக்கான். இன்னும் 2 நாள்ல பிரசிடென்ட் ஏதோ ஒரு பார்ட்டி பண்ண போறாங்களாம். அங்க அவங்களோட பையனும் வர போறாங்க. நிச்சயமா அந்த இடத்துக்கு ஹீரோவும் வருவாரு. நான் ஏதாவது பண்ணி ஹீரோவை தடுக்க பாக்குறேன்னு லேடி காப் அந்த பொறுப்பை ஏத்துக்கிறா. இங்க சீனை கட் பண்ணா பிரசிடென்டோட பார்ட்டி நடக்கிற நாள் ஸ்டார்ட் ஆகுது. பார்ட்டி நடக்கிற இடம் மொத்தமும் அவ்வளோ டைட் செக்யூரிட்டி. உள்ள வர ஒவ்வொரு வண்டியையும் தரவா செக் பண்ணி தான் அனுப்புறாங்க. ஏற்கனவே பார்ட்டி நடக்கிற இடத்துல வில்லன் பாடி கார்டு இவங்க 2 பேரும் வந்துடுறாங்க. அடுத்து ஃப்ரெண்டு காப் லேடி காப் இவங்களும் அங்க வந்து சேர கொஞ்ச நேரத்திலேயே ஒரு ராட்சச ஹெலிகாப்டர்ல பிரசிடென்ட்டும் வந்து இறங்கிடுறாங்க. இவ்வளோ தடையை மீறி எப்படிரா ஹீரோ அந்த பில்டிங்குள்ள நுழைவாரு அப்படின்னு நம்ம பதறிட்டு இருந்தா எவ்வளவோ பண்ணிட்டோம், இத பண்ண மாட்டோமான்ற தோரணையில அந்த பில்டிங்குள்ள ஒவ்வொரு ட்ரக்கும் லைன்ல வந்துட்டு இருக்கு. எல்லா ட்ரக்கையும் தரவா செக் பண்ணி தான் அனுப்புறாங்க. அப்படி நின்னுட்டு இருந்த ட்ரக்குக்கு அடியில, அதாவது ரோடுல பாதாள சாக்காடை மூடி ஒண்ணு இருக்கு. அது வழியா போய் மூடி ஓபன் பண்ண ஹீரோ வெளியே வந்து ட்ரக்குக்கு அடியில பிஸ்டன் ஒண்ணு சுத்திட்டு இருக்கும்ல, அதை புடிச்சு தொங்கிட்டு இருக்காரு. வண்டி கொஞ்ச தூரம் மூவ் ஆனதும் வண்டிக்கு அடியில யாராவது இருக்காங்களான்னு செக் பண்றதுக்கு சீக்ரெட் சர்வீசஸ் சேர்ந்த ஒரு ஆள் உள்ள போறாரு. ட்ரக்குக்கு அடியிலேயே பக்கு பக்குன்னு அந்த ஆளை குத்தி அவரை மயக்கமாக்கின ஹீரோ எந்த இடத்துல தொங்கிட்டு இருந்தாரோ அந்த இடத்துல சீக்ரெட் சர்வீஸ் ஆளை வச்சுட்டு வண்டிக்கு அடியில போன சீக்ரெட் சர்வீஸ் ஆள் மாதிரி ஹீரோ வெளியே வந்து கூட்டத்தோட கூட்டமா கலந்து பில்டிங் குள்ள போயிடுறாரு. இந்த யூனிஃபார்மோட குறிப்பிட்ட சில இடத்துக்கு மட்டும்தான் ஹீரோவால போக முடியும், எல்லா இடத்துக்கும் போக முடியாது இல்லையா? அதனால உள்ள வரும்போதே ஹீரோ செட்டிங்கா கோட் சூட்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரு. பார்ட்டியில இருக்க ஆளுங்களோட மிங்கிள் ஆனாதான் ஹீரோவால பார்ட்டி நடக்கிற இடத்துல எந்த இடத்துக்கு வேணா போக முடியும். சோ ஒரு இடத்துல போட்டிருந்த ட்ரெஸ் அவுத்துட்டு கோட் சூட்டை மாட்டிக்கிட்ட ஹீரோ பார்ட்டிக்குள்ள உலா வந்துட்டு இருக்க அதே பார்ட்டியில இருந்து லேடி காப் ஹீரோவை பாத்துடுறா. இது இல்லாம பாடி கார்டு அந்த ஆளோட தலைமையில நிறைய பைத்தியங்களை இறக்கி வச்சிருக்காப்புல. அவங்களுக்கும் ஹீரோ உள்ள நுழைஞ்சிட்டான்ற விஷயம் தெரிஞ்சு ஒரு இடத்துல மொத்த பேரும் சேர்ந்து ஹீரோவை லாக் பண்ணி முட்டி போட வச்சிடுறாங்க. அப்படி முட்டி போடுற ஹீரோவோட கையில ஏதோ ஒரு ரிமோட்டை பதுக்கி வச்சிருக்காரு. இது நமக்கு மட்டும் தான் தெரியுது, சுத்தி இருந்தா வேற யாருமே பார்க்கல. லேடி காப்புக்கு ஹீரோவை கொலை பண்ணணும்ன்ற விருப்பமும் இல்ல, அவசியமும் இல்ல. அவ ஹீரோவை அரெஸ்ட் பண்ணணும்னு தான் ட்ரை பண்றா. ஆனா பாடி கார்டு சில பைத்தியங்களை ரெடி பண்ணி வச்சிருக்கிறதா சொன்னோம்ல, அதுல நல்லா காட்டெருமை மாதிரி ஒருத்தன் இருக்கான். இவனை பார்த்த பாடி கார்டு அவனை போட்டு தள்ளிடுன்ற மாதிரி கண் சிக்னலை காட்டினதும் காட்டெருமை ஹீரோவை போட்டு தள்ள வரான். அப்பதான் ஹீரோ அவரோட கையில வச்சிருந்த ரிமோட்டை பிரஸ் பண்றாரு. ஏற்கனவே ஹீரோ இந்த இடத்துல பாம்லாம் செட் பண்ணிட்டாரு போல. ரிமோட்டை பிரஸ் பண்ண அடுத்த செகண்டே பாம் அடிச்சு இடமே பரபரப்பாக ஹீரோ இதை யூஸ் பண்ணி தன்னை போட்டு தள்ள வந்தவங்களோட கையில இருந்த துப்பாக்கியவே புடுங்கி அவங்கள திரும்ப சம்பவம் பண்ணிட்டு வில்லன் எங்கன்னா அந்த பில்டிங்ல தேடிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வில்லனோட அம்மாவான பிரசிடென்ட், அப்புறம் FBI ஹெட்னு ஒருத்தவரை பார்த்தோம்ல, இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு ரூமுக்குள்ள மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் பிரசிடென்ட்டோட அப்பாவி முகம் நமக்கு தெரிய வருது. படம் முழுக்க வில்லன் பண்ண திருட்டுத்தனத்தினால இவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு இல்ல, நடந்த பிரச்சனை மட்டும் இல்ல, வில்லன் எவ்வளவு பெரிய திருட்டு கோட்டுன்றது கூட பிரசிடென்ட்டுக்கு தெரியல. இப்ப FBI head வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான், அடப்பாவி, நான் உன்னை பச்சிலம் பாலகன்னு நினைச்சிட்டு இருந்தா நீ என்னடா இவ்வளவு பெரிய மேட்டர்லாம் பார்த்து வச்சிருக்க, ஏதோ கம்பெனி நடத்துறேன் அது மூலியமா காசு வந்துச்சுன்னு கட்சி நிதிக்கெல்லாம் காசு கொடுத்தியே, அது இப்படி நீ திருடி சம்பாரிச்ச காசு தானாடா, இது தெரிஞ்சிருந்தா நான் அந்த காசை தொட்டு கூட பாத்துருக்க மாட்டேனடான்னு பிரசிடென்ட் சொல்ல, அம்மா அம்மா ரொம்ப பேசாத, நான் அந்த காசு எப்படி கொடுத்தன்றது முக்கியம் இல்ல, நான் காசை கொடுத்ததுனால தானே நீ ஜெயிச்ச, கொஞ்சமாச்சும் நன்றி உணர்ச்சியோட பேசுமான்னு பதிலுக்கு வில்லன் பிரசிடென்ட்டுக்கு ஒரு முட்டுக்கட்டிய போட, டேய் நான் பெத்த நாதாரி, நீ எனக்கு காசு கொடுத்திருந்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, எனக்கு மக்கள் ஆதரவு இருந்துச்சு, நான் கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சிருந்திருப்பேன், நீ கொடுத்த காசுனாலதான் நான் ஜெயிச்சேன்னு தேவையில்லாம மனக்கோட்டை கட்டிட்டு இருக்காத, எப்படியோ தப்பெல்லாம் பண்ணிட்டல்ல, நீ என் பையன்றதுனால நான் உன்னை காப்பாத்திருவேன்னு மட்டும் நினைச்சிட போற, எல்லாரும் முன்னாலே இந்த உண்மையை சொல்லி உன்னை ஜெயிலுக்கு அனுப்பாம நான் விடவே மாட்டேன்னு ரூமுக்குள்ள பிரசிடென்ட் அவங்க பையன் கிட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோ கண்ணில் படுற எல்லாரையும் காணாம ஆக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பையா தாண்டி வந்துட்டு இருக்கப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால காட்டெருமன்னு ஒருத்தனை பார்த்தோம்ல, அவனை ஹீரோ சரியா போட்டு தள்ளல போல, திரும்ப உயிர் தெழுந்து வந்து ஹீரோவை நான் போட்டு தள்ளியே தீருவேன்னு மல்லு கட்டிட்டு இருக்கான். நல்லா புராண கால புள்ளிங்கோ மாதிரி ஒரு மூஞ்சி, எவனையோ நான் சமாளிச்சு வந்துட்டேன், அவ்வளவு சீக்கிரத்துல ஒன்ன நான் சாவடிக்க விட்டுருவானா, பக்கத்துல ஜாவுன்னு அவனை பக்கத்துல கூப்பிட்டு அவனை பதம் பார்த்த ஹீரோ இறுதியா பிரசிடென்ட், வில்லன், FBI head இவங்க 3 பேரும் எந்த ரூம்ல இருக்காங்களோ அந்த ரூம் வாசல்ல போய் நிக்கிறாரு. கதவு தட்டினா எப்படி உள்ள இருக்கவனுங்க திறக்க போறது இல்ல. சோ ஹீரோ பாம்பை வச்சு கதவு உடைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கப்போ ஹீரோ கிட்ட வந்த பாடி கார்டு, சரி அடிதடி மூலியமா தான் ஹீரோவை ஆஃப் பண்ண முடியல, பேசியாச்சும் கன்வின்ஸ் பண்ணி பாப்போமேன்னு ஹீரோவை சமாதானப்படுத்த ட்ரை பண்றான். ஹீரோ இருந்த கொலை வெறியில அந்த ஆள் பேசுறதெல்லாம் காதுலயே உழல. பேசிட்டு இருந்த பாடிகாரோட கைய முறுக்கு மாதிரி நொறுக்கி விட்ட ஹீரோ கதவுல வச்ச பாம்பு அடிச்சதும் இவர் துப்பாக்கியோட உள்ள போறாரு. ஹீரோவை பார்த்தா அந்த நிமிஷமே பயந்து போன வில்லன் பிரசிடென்ட்ட புடிச்சாதான் இங்க இருந்து தப்பிக்க முடியும்னு அம்மாவான பிரசிடென்ட்டையே லாக் பண்ணி அவங்க தலையில துப்பாக்கி வைக்க இதை பார்த்து FBI head லைட்டா ஏறிட்டு வராரு. உடனே வில்லன் FBI ஹெட்டோட தலையிலேயே ஒரு புல்லட் இறக்கி அந்த ஆளோட சோழியை முடிச்சிடுறான். ஒரு பக்கம் ஹீரோ துப்பாக்கியோட நிக்கிறாரு, இன்னொரு பக்கம் வில்லன் பிரசிடென்ட்ட புடிச்சு வச்சு அவங்க தலையில துப்பாக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறான். மூணாவதா லேடி காப்பும் துப்பாக்கியோட உள்ள வர, லேடி காப்புக்கு தெரியும்ல இங்க நடக்கிறதுல எது சரி எது தப்புன்னு, அதை கண்ணாலேயே அவளுக்கு புரிய வச்ச ஹீரோ வில்லன் எதிர்பார்க்காத சமயத்துல 0.000000001 second தான் இருக்கும். எப்ப கையை தூக்குனாருன்னே தெரியல. கையை தூக்கி துப்பாக்கியை ஃபயர் பண்ணி ஒரு புல்லட்டை வில்லனோட தலையிலேயே இறக்கிடுறாரு. வில்லன் ஓகையா. ஹீரோ முடிக்க வந்த விஷயத்த முடிச்சிட்டாரு. அப்புறம் என்ன, பேக் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தானே. உள்ள வந்த ஸ்வாட் டீம் எல்லாரும் பிரசிடென்ட்டை சேவ் பண்றதுல தான் குறியா இருக்காங்க. சோ ஹீரோ தப்பிக்க முயற்சி பண்றப்போ லேடி காப் மட்டும் தான் ஹீரோவை மடக்குறா. லேடி காப் நினைச்சிருந்தா அதே இடத்துல ஹீரோவை ஷூட் பண்ணிருக்கலாம். ஆனா தப்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ஹீரோ லேடி காப் கிட்ட ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றாரு. நீ சட்டம் சட்டம்னு ஒண்ணுத்துக்கு உதவாத அந்த சட்டத்துக்கு பின்னாலே போறியா, இல்ல யாருக்கு எது கிடைக்கணுமோ நியாயமா அவங்களுக்கு கிடைக்க வேண்டியதை நான் கொடுக்கறேனே, என்ன தடுக்க போறியான்னு. இது திரும்ப திரும்ப லேடி காப்போட மண்டையில கேட்டுக்கிட்டே இருந்ததுனால அவ ஹீரோவை ஷூட் பண்ணல. ஹீரோ இங்க வரதுக்கு முன்னாலேயே இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான ஐட்டங்களையும் மணல்ல புதைச்சு வச்சுட்டு தான் வந்திருக்காரு. கடலுக்குள்ள இறங்கி தப்பிக்கிறது தான் ஹீரோவோட பிளான். இப்ப புதைச்ச இடத்துல இருந்து பேக்கை வெளியே எடுத்து நீந்தறதுக்கு உண்டான எல்லா செட்டிங்கையும் உடம்புல மாட்டிக்கிட்டு ஹீரோ கடலுக்குள்ள இறங்க, ஒரு பக்கம் ஹீரோ எங்க போனாருன்னே தெரியாம மொத்த போலீஸ் போர்ஸும் ஹீரோவை வலை வீசி தேடிட்டு இருக்கு. ஹீரோ அவங்கள பார்த்து நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்ச மேனிக்கு படத்தோட கதையை முடிக்கிறாங்க. படம் முடிஞ்சிருக்க ஸ்டைல பார்த்தா மேபி செகண்ட் பார்ட் வந்தாலும் வரலாம். அப்படி வந்தா அதையும் நம்ம சேனல்லே பண்ணிடுவோம். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.